Good morning all. இன்றைக்கி வந்து நான் வீடை வந்து லைட்டாக எல்லா திங்ஸையுமே சேஞ்ச் பண்ணலாம்னு நினச்சிருக்கிறேன். அதனால எல்லாத்தையும் எடுத்து குப்பை மாதிரி அங்கே இங்கேயுமா போட்டாச்சு. ஒரே வீட்டில் ரொம்ப நாளாக இருக்கிறனால அதை பார்த்து பார்த்து போர் அடிக்கும்ல. அதனால் நான் வந்து முடிஞ்ச அளவு ஒரு ஒன் இயர்க்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிப்பேன் இடத்த எல்லாம். இப்போ பெட் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், ரெண்டாக நேராக பார்த்துருக்கா. இதை நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். நான் தனியாக தான் பண்ண போகிறேன். ஏன்னா வீட்டில் குழந்தைங்க இருக்கும்போது பண்ணோன்னு வைங்களேன், சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு பத்து வேலை நமக்கு வைப்பாங்க. அதுக்கு நாமளே எப்படியாவது கஷ்டப்பட்டு பண்ணிடலான்னு துணிஞ்சு ட்ரை பண்ண தொடங்கியாச்சு. பெட்டை மூவ் பண்ணணும்னா கண்டிப்பாக அதுக்கு லெஃப்ட் சைடில் இருக்க திங்ஸ் அவ்வளோ நம்ம வந்து எடுத்து தான் ஆகணும். அதனால் அந்த சென்டரில் இருந்த டேபிள் சேர் ரெண்டையும் மூவ் பண்ணிட்டேன். அந்த டேபிளுக்கு கீழே பார்த்தீங்கன்னா என்ன குப்பைன்னு நினைக்கிறீங்க, எல்லாம் பேப்பர் அது இதுன்னு போட்டு வச்சுருந்தாங்க. அவ்வளோ நேரத்துக்குள்ளே டயர்ட் ஆகிட்டேன். சரின்னு பக்கத்தில் பெட்டில் உட்காந்தே கொஞ்சம் திங்ஸ் கீழே இருந்ததெல்லாம் எடுத்துட்டு எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு அப்படியே அந்த இடத்த க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். வீட்டில் டெய்லி குப்பை க்ளீன் பண்ணும்போது ஒவ்வொரு பொண்ணுங்களுக்குமே கண்டிப்பாக நான் சொல்கிறது ஞாபகத்துக்கு வரணும். எப்படி வீட்டில் நம்ம குப்பையை க்ளீன் பண்ணுறோமோ அது மாதிரி நம்ம சுற்றி இருக்கிறவங்கள நமக்கு சிலர் பேட் வைப் தருவாங்க. அந்த மாதிரிப்பட்டவங்களை க்ளீன் பண்ணி விட்டுறணும், நம்ம பக்கத்தில் வர விடக்கூடாது. அதே மாதிரி நம்மளை எப்போவுமே கீழே தள்ளதுக்கு ரெடியாக சிலர் இருப்பாங்க. சிலர் வந்து ரொம்ப புரணி பேசுவாங்க நம்மளை பற்றி. வெளியே போய் நம்மக்கிட்ட ரொம்ப நல்லா பேசிக்கிட்டு அங்கே போய் நல்லா குறை சொல்லுவாங்க. அந்த மாதிரிப்பட்டவங்களையுமே நம்ம வாழ்க்கையிலிருந்து இப்படி தொடப்பக்கட்டை எடுத்து க்ளீன் பண்ணுற மாதிரி துரத்தி விட்டுறணும். அப்படியே ட்ரெஸ்ஸு கூட கொஞ்சம் மடிக்க வேண்டியிருந்துச்சு. வெளியே காய போட்டிருந்ததெல்லாம் எடுத்து சைடில் உட்காந்து மடிச்சுட்டேன். ஏன்னா ஹெவியான கட்டிலெல்லாம் மூவ் பண்ணுறதுனால கொஞ்சம் டயர்டாச்சு. அதனால் இடைக்கிடைக்கே உட்காந்துக்கிட்டேன், உட்காந்து பண்ணேன். அதே மாதிரி குக்கிங்குமே வந்து சைட் பை சைடாக வந்து பண்ணிக்கிட்டேன். எப்போவுமே வீட்டில் ஒரே வேலையை நம்ம உட்காந்து பண்ணிகிட்டு இருந்தோம்னா நமக்கு நிறைய டைம் வந்து வேஸ்ட் ஆகும். அந்த வேலை பண்ணும்போதே சைட் பை சைடாக வேறு வேலைகளையும் முடிச்சிட்டோன்னு வைங்களேன், எல்லாம் முடிச்சப்பறம் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம். நாம் இந்த டவலை எப்படி நம்ம கையில் இருக்க ஈரத்தை துடைக்கிறோமோ, அதே மாதிரி ஏதாவது அழுக்கு இருந்தால் துடைக்கிறோமோ, அதே மாதிரி தான் சிலர்லாம் தேவையில்லாமல் நம்மளை பற்றி பேசுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் வந்து யாரை பற்றியும் எங்கேயும் போய் பேசாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம லைஃப்பை பார்த்துட்டு உட்காந்துருப்போம். சிலருக்கு இதை பார்த்தா பிடிக்காது, என்னடா இவ அமைதியாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பற்றி தேவையில்லாமல் அங்கேயும் இங்கேயுமா போய் பேசுவாங்க. நம்ம நேமே கெடுப்பாங்க. அவங்க என்ன வேணாலும் சொல்லிக்கட்டும், எப்படி வேணாலும் சொல்லிக்கட்டும், நீங்கள் அதுக்கெல்லாம் கவலைப்படாமல் அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம எப்படி இந்த அழுக்க துணி வச்சு துடைக்கிறோமோ அதை மாதிரி துடைச்சிட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா நம்ம மேலே தப்பு இல்லைன்னு நமக்கு தெரியும், அடுத்தவங்க சொல்லி தான் தெரிஞ்சுக்கணும்னு எப்போவுமே அவசியம் இல்லை. அதே மாதிரி நமக்கு பிடிச்ச விஷயங்களை நாமே செய்ய பழகிக்கணும் எப்போவுமே. நான் வீட்டில் தனியாக இருக்கும்போது எப்போவுமே டிவியில் பாட்டை போட்டு விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு முடியும் போது இடைக்கிடைக்கே டான்ஸ் அடிப்பேன். அதுலேயும் ஒரு சந்தோஷம்தான் உண்மையிலேயே. நீங்களுமே கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கிங் முடிய போகுது, அப்படியே பாத்திரம்லாம் கழுவி வச்சாச்சு. எப்படியோ எல்லா வேலையும் முடிய போது எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். இந்த வீடியோவில் நான் ஊரில் இருக்கும்போது எக்ஸிபிஷன் போனதையுமே அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இது நாகர்கோவில் ஹிந்து காலேஜில் நடந்த எக்ஸிபிஷன் என்னதெல்லாம் இருந்துச்சுன்னு பாருங்கள். இந்த வாட்டி கடையெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் குழந்தைங்களுக்குள்ள ரைட்ஸ் எல்லாம் எல்லாமே நார்மலாக எப்பவும் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. இந்த ஜியான்வேல் நான் ஒரு வாட்டி ஏறியிருக்கிறேன் பிளாக் தண்டரில் காலேஜ் படிக்கும்போது. பயந்து அழுது ஐயோ ரொம்ப அமர்க்களம் பண்ணேன் எனக்கு. ஆனால் இப்போ உள்ள குழந்தைங்க சர்வசாதாரணமாக எல்லா ரைடுமே போயிடுறாங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.